இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இன்று நாம் வெள்ளி பனியின் மேலே, சொர்க்கமே என்றாலும் அது சுவிட்சர்லாந்து போல வருமா அப்படின்னு சொல்லுவார்கள். வெள்ளி பனியின் மேலே சுவிட்சர்லாந்தில் இன்டர்லாக்கனில் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிற உச்சி பனிமலை மேலே இருந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம் நண்பர்களே. அதாவது வந்து உலகத்தில் உங்களுக்கு தெரியும், உலகத்தில் உள்ள எல்லா பணக்காரர்களும் வாழணும், ஆசைப்படணும், தன்னுடைய பெரிய பணத்தை கொண்டாந்து பதுக்கணும் என்று ஆசைப்படக்கூடிய ஒரு இடம் சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்தை பற்றி சொல்ல வேண்டியதில்லை, இயற்கை அழகு என்பது கொஞ்சி கிடக்கின்றது. இந்த மலையை சுற்றி பாருங்கள் நண்பர்களே. சுவிட்சர்லாந்தை பற்றி நிறைய பேசலாம். இந்த மலை முழுவதும் கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் ரோப் காரில் மலை உச்சிக்கு மேலே வந்து மலை உச்சியிலேருந்து ஒரு ட்ராக் வந்து ரொம்ப அற்புதமான இடத்துலேருந்து உங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம் நண்பர்களே. ரொம்ப பீக்கான இடம், சுவிட்சர்லாந்தில் பார்க்க வேண்டிய இடம். இன்டர்லாக்கன்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு மேலே ஐயாயிரம் அடி உயரத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம், ரொம்ப பேரின்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். சுவிட்சர்லாந்தை பற்றி நம்ம சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சுவிஸ் பேங்க்கு நம்ம உலகத்தில் சின்ன வயசில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எம்ஜிஆர் அவர்கள் மரணிக்கும் போது இந்த சமாதியில் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா தலை வச்சு தலை வச்சு பார்ப்பாங்க. அவர் கொண்டாந்து சுவிஸ் பேங்க்கில் பணம் போட்டதாகவும் அவருடைய அந்த பின் நம்பர் வந்து இப்போ தான் நம்ம பின் ஃபேமஸ்ஸு, அவர் வாட்சில் வச்சு பதுக்கினதாகவும் அது வந்து ஒரு சமாதியில் இருக்கிறதாகவும் ஒரு ஐதீகம் வந்து இன்னமும் சென்னை சமாதியில் போனீங்கன்னா அதை வச்சு காது ஊற்று காது ஊற்று கேட்போம். நம்ம சின்ன வயசில் எம்ஜிஆர் சமாதி போனோம்னா அதை வச்சு பார்ப்போம். இன்று அது நிஜமாயிட்டு இருக்கு. அந்த சுவிஸ் பேங்கையும் பார்த்துட்டோம். அந்த சுவிட்சர்லாந்தில் இருக்கிற அந்த அற்புதமான வானவெளியை, அற்புதமான இந்த வெள்ளி பனி மேலேயே இந்த சொர்க்கத்தை வந்து நம்ம உங்களுக்கு சுற்றி காமிக்கிறோம் நண்பர்களே. ஒரு பாரடைஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். ரொம்ப அற்புதமான ஒரு அனுபவம், பேர் அனுபவம், பேரின்பம், மகிழ்ச்சி. இப்போ நம்ம அப்படியே அழகாக அந்த மலையை சுற்றி காமிக்கலாம் நண்பர்களே.